நீங்க சொந்தமான பாட்டு ஏதாவது ஒண்ணு பாடுங்க.
சொந்தமாங்களா? ஒரு பார்த்து சொல்லட்டுங்களா? எழுதி வச்சிருக்கேன்.
ஓகே.
டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா.
ஏ அப்பா, ஏகப்பட்ட பாட்டு எழுதி வச்சிருப்பீங்க போலயே.
ஆமாம்,
வைரமுத்துவை ஓவர் டேக் பண்ணி போயிருவார் போலயே.
வைரமுத்தெல்லாம் ஓவர் டேக் பண்ணியாச்சுங்க.
பண்ணியாச்சா?
ம்.
ஏன் அவர் வீட்டு பக்கம் எதுவும் போனீங்களா? அலிவத்தை ஓவர் டேக் பண்ணியாச்சு. வாலி கண்ணதாசன் என்ன ஓவர் டேக் பண்ணல?
அவங்க ஏற்கனவே பின்னாடி போயிட்டாங்களா?
இல்ல, அவங்க திறமையை ஓவர் டேக் பண்ணிட்டீங்களா?
அவங்க திறமையை ஓவர்டேக் பண்ணிட்டேன். இப்போ உதாரணம் சொல்லணும்னா, அவங்க எல்லாருமே வந்து இப்போ வாலி, கண்ணதாசன், பாரதிதாசன், வைரமுத்து இவங்கெல்லாம் வந்து தமிழுக்கு வந்து கவிதை எழுதியிருப்பாங்க.
இல்ல, அவங்க தமிழை பத்தி எழுதிருக்காங்க, நீங்க என்ன பக்கத்து ஒரு தமிழ் செல்விக்கா எழுதுனீங்களா?
தமிழ் செல்விக்காக எழுதலை, தமிழுக்காகத்தான் எழுதினேன்.
அப்படியா?
சரிங்களா?
ஆ
அது கவிதையை முதல் சொல்கிறேன், அதுக்கப்புறம் அதை பாட்டாக சொல்கிறேன்.
சரி. ஆ
வானம் தமிழாக மாறிவிட்டால், அந்த வானம் தமிழாக மாறிவிட்டால் நிலவு ஆயுதமாக மாறிவிடும்.
ஆ ஆ என்ன ஆயுதம்?
ஆயுதம்னா ஆயுத எழுத்து.
ஆ
வானம் தமிழாக மாறிவிட்டால் மின்மினி உயிர்மெய்யாக மாறிவிடும்.
ஆ ஆ
மின்மினி உயிர்மெய்னா உயிர்மெய் எழுத்துக்கள் 216 குறிக்கும்.
216ஆங்க.
ஆமா, உயிர்மெய் 216. மொத்தம் தமிழுடைய எழுத்துக்கள் வந்து 247.
அதுல என்ன?
உயிர் 12, மெய் 18, உயிர்மெய் 216, ஆயுதம் 1, மொத்தம் 241.
சரி சரி, பார்ப்போம்.
சரிங்க. முழங்கிடும் இடிகள் தமிழ் மேல இசை ஒலிக்கும். மினுக்கென்றும் மின்னல் தமிழ் உணர்வாய் மாறிவிடும். வீசும் காற்று இலக்கணமாய் மாறிவிடும். கருமேகம் கவிதை நெஞ்சமாக மாறிவிடும். தூரிடும் தூறல் வார்த்தையாக மாறிவிடும். பொழிந்திடும் மழை கவிதையாக மாறிவிடும். சுழலும் கிரகங்கள் உவமையாக மாறிவிடும். கதிர் ஒளி காப்பியமாக மாறிவிடும்.
இதை பாட்டா பாடுவீங்க நீங்க?
பாடுறேங்க. வானம் தமிழாக மாறிவிட்டால் நிலவு ஆயுதமாக மாறிவிடும். வானம் தமிழாக மாறிவிட்டால் மின்மினி உயிர்மையாக மாறிவிடும்.
பாட்டு நல்லா இருக்கு, நல்லா வரிகள் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கீழடிக்கு ஒரு பாட்டு தானே,
கீழடிக்கு ஒரு அந்த பாட்டை பாடுங்க.
அந்த பாட்டுங்களா?
பாட்டை யாரும் சொல்லிட்டாங்களா?
இல்ல இல்ல,
பாட்டுங்க, அவங்க பாட்டு, நான் பாட்டு தமிழ் சினிமா கிடைக்க மாட்டேங்குது. உங்க பாட்டுலாம்
சரி ஓகே, அதில் ஒரு ரெண்டு பேரையும் மட்டும் சொல்றேன்.
இப்ப எதையும் கீழே போடாதீங்க, சினிமால பாட்டா வந்துருங்க.
அதனாலதான் ஃபுல்லா பாடாம ரெண்டு பேரையும் நாலு பேரையும் பாடிடுறேன்.
நீங்க நோட்டை யாரோ தூக்கி போட போறாங்க, எதுக்கும் பேங்க் லாக்கர்ல வைங்க.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இது நகல் தாங்க, ஒரிஜினல் வந்து பேங்க் லாக்கர்ல தான் இருக்கு.
எந்த பேங்க்லாங்க?
அல்டி பேங்க்ல.
இந்த பேங்க். சரி, பாட்டு பாருங்க, ரெண்டு பேரும் பாருங்க.
ம். கீழடி எங்கள் தாய்மடி, கீழடி எங்கள் தாய்மடி, கீழடி எங்கள் ஆய்வடி.
அடுத்து படி.
மதுரை நகரின் தூவடி, சிவகங்கை சீமையின். ஐயோ, வரமாட்டேங்க.
எனக்கே வார்த்தை வரலங்க, எனக்கே வார்த்தை வரலங்க.